ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 1 கிலோ பாஸ்மதி ரைஸில் chicken biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு அரிசி எடுத்து நான் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் குக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் வந்து கல்லெண்ணெயை ஊற்றிருக்கேன். இது மரச்செக்கு எண்ணெய். நீங்களும் மரச்செக்கு எண்ணெயே யூஸ் பண்ணுங்கள், அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனியன் போட்டுக்கலாம். நான் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா 400 கிராம் எடுத்திருக்கேன். பட்டை ஒரு 3-4 பீஸ் போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு 7-8, 4 ஏலக்காய், BIRYANI இலை 2. ஆனியன் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் BIRYANI நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது கொத்தமல்லி 1 கப் ஆட் பண்ணிக்கிறேன். புதினா 1 கப் ஆட் பண்ணிக்கிறேன். Red chilli powder 2 table spoon add பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். தக்காளி 400 கிராம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 200 கிராம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் நல்லா வாசனை வரும், அதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 200 கிராம் தயிர் போட்டுக்கிறேன்.
தக்காளி, தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே பக்கத்து அடுப்பில் ஊற வச்சுருக்க அரிசியை ஒரு 60% நம்ம வேக வச்சு வடித்து எடுத்துக்கலாம். தண்ணியில் பார்த்திங்கன்னா சோம்பு, ஸ்டார் அனிஸ், BIRYANI இலை, கிராம்பு, ரோஜா இதழ்கள் இதெல்லாமே போட்டிருக்கேன். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அரிசியோடு இதுவும் சேர்ந்து பாயில் ஆகும்போது அரிசி நல்ல ஃப்ளேவரில் வாசனையாக வரும். நான் நெய் ஒரு டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் பிடிக்காதவங்க போடணுன்னு அவசியம் கிடையாது, எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. நம்ம இப்போ இதில் சிக்கனை 1 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி நம்ம ஒரு 800 ml நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம போடுறத விட கொஞ்சம் அதிகமாக போடணும். ஏன் அப்படின்னா நம்ம பாயில் பண்ண ரைஸை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க. இப்போது 2 to 3 minutes நம்ம மூடி வச்சுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் அதுக்குள்ளே பக்கத்தில் வந்து நான் அரிசியை நான் வடித்து எடுத்துட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. நான் ஒரு 60% நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். மீதி 40 வந்து நம்ம தம்மில் தான் நம்ம வேக போகுது. சிக்கன் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம 60% வேக வச்ச ரைஸை நம்ம இதில் போட்டுக்கலாம். ரைஸை இப்படி நல்லா சமமாக பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் அந்த வடித்து வச்சுருந்த கஞ்சியில் ஒரு சொம்பு நான் மேலே தண்ணியை நான் ஊற்றுறேன். ஆல்ரெடி நம்ம 800 ml தண்ணி ஊற்றிருக்கோம். அது பற்றாமல் இது எதுக்கு ஊற்றிருக்கோன்னா ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பதத்துக்கு இந்த அளவு மேலே ரைஸ் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றினா போதும். அதிகமாக ஊற்றிடக்கூடாது, கவனமாக இருங்க. அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நல்லா குழ குழன்னு ஆகிடும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த கரம் மசாலா நான் ஆட் பண்ணுறேன். அது ஒரு ஃப்ளேவர் தான், நல்லாயிருக்கும். நெய் வாசனைக்கு நான் மேலே லைட்டாக நான் வந்து இப்படி நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்றவங்க போட தேவையில்லை. நெய் அதிகமாகவும் போட்டுறக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா சாப்பிட முடியாது, ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். இப்போது ஃபைனலாக மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு நம்ம தம் போட்டுடலாம்.
நான் தம் போடுறதுக்கு அந்த வடித்த கஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், தம் போட்டாச்சு. நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் விட்டால் போதும். அப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ், அப்புறம் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அடுத்து ஒரு 5 மினிட்ஸ் போதும். மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் தம் போட்டிங்கன்னா BIRYANI ரெடி ஆயிரும். இப்போ நம்ம தம் போட்டாச்சு. 15 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம் BIRYANI எப்படி வந்திருக்குன்னு. நல்லா வாசனையாக இருக்குது. உண்மையாகவே சூப்பராக வந்திருக்கு BIRYANI. பாருங்கள், நல்லா கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. குழஞ்சி போல் நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.